H1B visa முறையில் வெளிநாட்டவர்களை பணிக்கு அமர்த்துவதற்கு அமெரிக்க அரசாங்கம் குறிப்பிட்ட அளவிலான சம்பள வரம்புகளை நிர்ணயம் செய்ய இருக்கிறது. தற்போது நடைமுறையில் இருக்கும் சம்பளத்தை விட அது கூடுதலாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. இது நடைமுறைக்கு வந்தால் அமெரிக்க நிறுவனங்களுக்கு தான் சிக்கல் ஏற்படும். அமெரிக்காவைச் சேர்ந்த பல்வேறு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் வெளிநாடுகளைச் சேர்ந்த திறமையான தொழில்நுட்ப நிபுணர்களை அமெரிக்காவில் பணிக்கு அமர்த்துவதற்காக H1B விசாவை பயன்படுத்திக் கொள்கின்றன. இப்படித்தான் இந்தியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பல்வேறு தொழில்நுட்ப நிபுணர்களும் அமெரிக்காவிற்கு சென்று வேலை செய்து வருகிறார்கள். 2023ஆம் ஆண்டில் இந்த விசா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வந்த 3,86,000 விசாக்களில் 72.3% பேர் இந்தியர்கள்தான். எனவேதான் H1B விசாவில் கொண்டு வரப்படும் எந்த ஒரு மாற்றமும் இந்தியர்களால் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இந்த நிலையில் H1B visa மூலம் அமெரிக்காவிற்கு வரக்கூடிய வெளிநாட்டவர்களால் அமெரிக்கர்களுக்கான வேலைவாய்ப்பு பறிபோவதாக தொடர்ந்து ஒரு சர்ச்சை இருந்து வருகிறது. அமெரிக்க அதிபராக இருக்கும் டொனால்ட் Trump H1B விசாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்தான். இந்த நிலையில் H1B visa முறையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டுவர அமெரிக்க அரசு முடிவு செய்துள்ளது. H1B visa மூலம் ஊழியர்களை பணிக்கு அமர்த்தும் போது அவர்களுக்கு கண்டிப்பாக குறிப்பிட்ட அளவிலான தொகையை ஊதியமாக வழங்க வேண்டும் என பரிந்துரைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாட்டவர்களை H1B visa மூலம் பணிக்கு சேர்க்கும் போது தற்போது வழங்கப்படும் ஊதியத்தை விட அதிக அளவு ஊதியம் வழங்க வேண்டியதாக இருக்கும். இதனால் அந்த நிறுவனங்கள் வெளிநாட்டவர்களை விடுத்து அமெரிக்கர்களுக்கு வேலையில் முன்னுரிமை கொடுப்பார்கள் என்பது அரசின் கணக்கு. இதற்கிடையேதான் இந்த ஊதிய வரம்பு தொடர்பாக நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு என்பது இந்த புதிய திட்டத்தின் மூலம் அமெரிக்க நிறுவனங்கள் விஞ்ஞானிகள் மற்றும் என்ஜினியர்களை வெளிநாடுகளிலிருந்து பணிக்கு அமர்த்துவதை பெரிய அளவில் பாதிக்கும் என தெரிவித்துள்ளது. தேசிய அமெரிக்க கொள்கைக்கான அறக்கட்டளை என்ற அமைப்பு இந்த ஆய்வினை நடத்தி முடிவுகளை வெளியிட்டிருக்கிறது. தற்போது அமெரிக்க அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த முன்மொழிவு மூலமாக நிறுவனங்கள் H1B விசாவில் வரக்கூடிய ஊழியர்களுக்கு தற்போது இருப்பதை விட அதிகபட்ச சம்பளத்தை வழங்க வேண்டியிருக்கும். இதனால் வெளிநாட்டை சேர்ந்த திறமைமிகு ஊழியர்களை அமெரிக்காவுக்கு அழைத்து நிறுவனங்களுக்கு அதிக செலவு கொண்டதாக மாறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அரசின் இந்த பரிந்துரை மூலம் அமெரிக்காவில் செயல்படக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்காமல் திறன்மிகு ஊழியர்களை பணிக்கு அமர்த்த முடியாமல் நிறுவனங்கள் தடுமாறும் போது பணிகளை அவுட்சோர்சிங் செய்யும் வாய்ப்பு அதிகமாகும் என தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் தற்போது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் உள்ளிட்ட பிரிவுகளில் பயிலக்கூடிய மாணவர்களில் பலர் வெளிநாட்டவர்கள்தான். இவர்களை பணிக்கு அமர்த்துவதற்கு அமெரிக்க நிறுவனங்கள் பல லட்சம் டாலர்களை கூடுதலாக செலவு செய்ய வேண்டியிருக்கும். இதனால் அவர்கள் அங்கே படித்துவிட்டு திறமைகளை வளர்த்து கொண்டு சொந்த நாடுகளுக்கு சென்று விடுவார்கள். இதனால் அமெரிக்காவிற்கு என்ன பயன் என்று அந்த ஆய்வு அறிக்கை கேள்வி எழுப்பியிருக்கிறது. அரசு இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்தால் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் பிரிவில் உலக தலைவராக தற்போது இருக்கும் இடத்தை america இழக்க நேரிடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. america வில் செயல்பட்டு வரக்கூடிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள், அறிவியல், பொறியியல் துறைகளில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் H1B visa வாயிலாகவே வெளிநாட்டு பணியாளர்களை america விற்கு வரவழைத்து வேலையில் அமர்த்துகின்றன. இந்தியாவைச் சேர்ந்த TCS, Infosys, HCL Technologies ஆகிய நிறுவனங்களும் கூட H1B visa அடிப்படையில்தான் பணியாளர்களை தேர்வு செய்து america வில் ஆன்சைட் பணிக்காக அனுப்புகின்றன. முன்னதாக அமெரிக்க கொள்கைக்கான தேசிய அறக்கட்டளை என்ற நிறுவனம் H1B visa விண்ணப்பங்கள் தொடர்பான ஆய்வு நடத்தி அதனுடைய முடிவுகளை வெளியிட்டது. அதன்படி 2024ஆம் ஆண்டில் இந்தியாவைச் சேர்ந்த 7 ஐடி நிறுவனங்கள் மொத்தம் 7299 H1B விசாக்களுக்கு மட்டுமே விண்ணப்பம் செய்து அனுமதி பெற்றுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. TCS, Wipro, Infosys உள்ளிட்ட நிறுவனங்கள் H1B visa மூலம் ஊழியர்களை america வில் பணிக்கு அமர்த்தும் அளவு 56% வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது indian நிறுவனங்கள் ஏற்கனவே இந்த விசா பயன்பாட்டை குறைத்துவிட்டன. அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதே indian டெக் நிறுவனங்களின் இந்த முடிவுக்கு காரணம் என சொல்லப்படுகிறது. ஆனால் america வைச் சேர்ந்த அமேசான் நிறுவனம் 2022ஆம் ஆண்டில் 6396 H1B visa அனுமதிகளை பெற்றிருந்ததாம். எனவே 2023ஆம் ஆண்டில் 4052 என்றும் 2024ஆம் ஆண்டில் 3871ஆக அது குறைந்துள்ளது. காக்னிசன்ட் நிறுவனம் 2837, இன்ஃபோசிஸ் 2504, TCS 1452, IBM 1348, Microsoft 1264, HCL America 1248, Google 1058, Capgemini 1041, Meta 920 என்ற எண்ணிக்கையில்தான் H1B விசாக்களை பெற்று ஊழியர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளன. ட்ரம்புக்கு நெருக்கமானவராக இருக்கும் எலான் மாஸ்கும் அவருக்கு சொந்தமான டெஸ்லா நிறுவனம் முன்பை விட 2 மடங்கு அதிகமாக H1B visa approval பெற்றிருக்கிறது. 2022இல் 337 பேர், 2023இல் 328 பேர் என இருந்த அந்த எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டில் 742ஆக உயர்ந்துள்ளது. குறிப்பாக டெஸ்லா நிறுவனம் தங்களுடைய உற்பத்தி, ஆய்வு மற்றும் மேம்பாட்டு பிரிவுகளில் அதிக ஊழியர்களை H1B visa மூலம் வரவழைத்து பணிக்கு அமர்த்தியுள்ளது. அமெரிக்க டெக் நிறுவனங்கள் தற்போது சீனாவுடன் கடுமையாக போட்டி போட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துவிட்டது. இத்தகைய சூழலில் H1B visa கட்டுப்பாடுகள் அவற்றுக்கு புதிய சவால்களை ஏற்படுத்தியுள்ளன. மறுமுனையில் ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு பின்பு டொனால்டு Trump அரசின் ரெசிப்ரோக்கல் வரி விதிப்பு நடைமுறைக்கு வர உள்ளது. இது திட்டமிட்டபடி செயல்படுத்தப்பட்டது என்றால் உலகளாவிய வர்த்தகம் பாதிக்கப்படும். இதனால் முதலீட்டு சந்தையில் பெரும் மாற்றம் உருவாகும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கணிப்புகள் சரியாக இருந்தால் ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு பின்பு சர்வதேச சந்தையில் இருக்கும் முதலீடுகள் மீண்டும் அமெரிக்க பத்திர சந்தைக்கு திரும்பும். இதனால் டாலர் மதிப்பு உயரும். மறுமுனையில் கச்சா எண்ணெய் விலை உயர்வும் அதிகமாக இருக்கும் நிலையில் பணவீக்க உயர்வால் உலக நாடுகளின் பொருளாதாரம், வர்த்தகம் பாதிக்கப்படும். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் பெரும் முதலீட்டாளர்களுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு தங்கம் மட்டும்தான். இதனால் தங்கம் விலை தற்போதைய அளவை காட்டிலும் பெரிய அளவில் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.